Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம முடக்கத்தான் கீரையை வச்சுட்டு ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். எதுக்கு இந்த முடக்கத்தான் கீரை வந்து நான் ஒரு கட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி இலையை மட்டும் எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அரை டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். இதுக்கு கால் டம்ளர் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா மூணு நாலு தடவை கழுவிட்டு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மூணு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா ஊறின இந்த அரிசி, உளுந்து இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கீரையும் சேர்த்து பேட்ச் வைஸில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் ரெண்டு பேட்சாக அரைச்சிருக்கேன். பாருங்கள், இந்த தோசை மாவோட கலரே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இதை நல்லா கலந்துட்டு ஓவர் நைட் நல்லா புளிக்க வச்சிடலாம். இப்போ அடுத்த நாள் மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். முடக்கத்தான் தோசை வந்து நம்ம வாரத்தில் ஒரு தடவை செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. மாவோட கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது. தோசை ஊற்றுற பக்குவத்துக்கு நம்ம கலந்துக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு மாவோட கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சூடான கல்லில் நம்ம தோசை மாதிரி ஊற்றி எடுத்துட வேண்டியது தான். தோசை ஊற்றிட்டு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இந்த தோசையை நம்ம சாஃப்டாகவும் ஊற்றி எடுத்துக்கலாம், இல்லாட்டி கிறிஸ்பாகவும் ஊற்றி எடுத்துக்கலாம். ரெண்டு விதமாக சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியேவும் வேக விடலாம், இல்லாட்டி மூடி போட்டு நம்ம வேக வைக்கலாம். இதுக்கு கார சட்னி, பூண்டு சட்னி, பூண்டு பொடி இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவுலேயே நம்ம வந்து ஜீரகம், வரமிளகாலாம் சேர்த்து அரைக்கிறதுனால நல்லா வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த தோசையை நல்லா சாஃப்டாக ஊற்றி எடுத்திருக்கேன். இதுக்கு இந்த கார சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த தோசை நான் நல்லா கிறிஸ்பாகவும் எடுத்திருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு இந்த முடக்கத்தான் தோசையோட கார சட்னி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சிம்பிள் பட் ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை என்னோட கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.